நம்முடைய காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட மாணவர் அணியினுடைய சார்பில் நம்முடைய மதுராந்தகம் கல்லூரியில் கோல்டு அண்ணன் குணா அவர்களுடைய தலைமையில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என்ன நீ தெரிவ.
மாணவர்கள் எழுச்சியுடன் நாங்கள் எல்லாம் ஓரணியில் கழகத் தலைவர் தளபதி பின்னால் நாங்கள் தொடர்ந்து நிற்போம் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த மண்ணை காப்பதற்கு, நம்முடைய மொழியை காப்பதற்கு, நம்முடைய மானத்தை காப்பதற்கு தொடர்ந்து கழகத் தலைவர் தளபதி பின்னால் நாங்கள் இருப்போம் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் எல்லாம் ஒரு கிராமத்திலிருந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எங்களுடைய தங்கை அருகில் இருக்கின்ற கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் திட்டங்கள் பெற்றிருக்கிறார்கள். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வேலை வாய்ப்புகளை பெறுகின்ற வகையில் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றார். நாங்கள் எல்லாம் ஓரணியில் கழகத் தலைவர் பின்னால் அணி திரள்வோம் என்கின்ற வகையில் மாணவர் சமுதாயம் இன்று மதுராந்தகத்திலே இன்று எழுச்சியுடன் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு கிராமத்தில் என்னுடைய அண்ணன் மகன் காலை உணவு திட்டத்தை மூலமாக பலன் பெற்றுக் கொண்டிருக்கின்றார் என்கின்ற செய்தி அவர்கள் வாயிலாக நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அதைவிட தாண்டி என்னுடைய அம்மையார் அவர்கள் கலைஞருடைய மகளிர் உரிமை திட்டம் மூலமாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தடையில்லாமல் வருகின்ற அந்த செய்தியை அவர்கள் மாணவர்கள் வாயிலாக நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அது அவர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய தகப்பனார் வயது அறுபத்தைந்து வயது, இல்லம் தேடி மருத்துவ பெட்டகம் வந்து கொண்டிருக்கிறது என்று அந்த மாணவர் சமுதாயங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வகையில் இன்றைய ஆட்சி சிறப்பான ஒரு ஆட்சியாய் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி மாணவர் சமுதாயம் சொல்லுகிறார்கள், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கின்ற இந்த வேளையில் விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவிகிதம் அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை பெறுகின்ற ஒரு ஆட்சியாய் நம்முடைய திராவிடர் மாடல் ஆட்சி தொடர்ந்து விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் நம்முடைய அண்ணன் கிழக்கு ஒன்றிய செயலர் சிற்றரசு அவர்களும் அண்ணன் மகளிர் அணியினுடைய மாவட்ட மாணவர் அணியுடைய அக்கா சரளாக்கா அவர்கள், கவுன்சிலர்கள், மாணவர்கள் இன்று திரளாக திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்கின்ற வகையில் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.